ஓகே, வணக்கம் மாணவர்களே. இந்த வீடியோ பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழில் அலகு 7ல் கொடுக்கப்பட்டுள்ள ஔவையார் பாடல்கள் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த ஔவையார் பாடல்கள் நீங்கள் முழுசாக முடிக்கணும் அப்படின்னா டிஎன்பிஎஸ்சியில் கிளியராக மென்ஷன் பண்ணிட்டாங்க. இந்த பார்ட்டு நாங்கள் கண்டிப்பாக வந்து அப் டு SSLC standard, அதாவது பள்ளி புத்தகத்திலேருந்து, அதுவும் 6த்துலேருந்து 10th வரை இருக்கக்கூடிய பள்ளி புத்தகத்துலேருந்து எடுப்போம் அப்படின்னு அவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா 6த்துலேருந்து 10th வரை எங்கெங்கெல்லாம் ஔவையார் பாடல்கள் இருக்கோ அதை கலெக்ட் பண்ணி நீங்கள் கரெக்டாக படிக்கணும். இப்போ இந்த வீடியோ பதிவில் நம்ம 6த்துலேருந்து 10th வரை plus old book plus new book எல்லாத்தையும் கலந்து மொத்தமாக வரிசையாக கொடுக்க போகிறோம். நீங்கள் இதை பார்த்துட்டு ப்ளஸ் இந்த பிடிஎஃப் யூஸ் பண்ணி படிச்சுக்கிட்டு ஸ்கூல் புக்கை ரிவிஷன் பண்ணீங்க அப்படின்னா இந்த பார்ட் வந்து உங்களுக்கு எளிமையாக முடிஞ்சிடும். ஓகேங்களா? சரி, ஓகே, இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகே, ஔவையார் தொடர்பான வினாக்கள் இது ஃபஸ்ட்டு எங்கெங்கெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். முதல்ல பார்த்துட்டிங்கன்னா 6th old புக்கில் டேர்ம் 2ல் இயல் 3ல் புறநானூறு தலைப்பு கீழே வந்து ஔவையாரை பற்றி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி 6th new book term 2ல் இயல் 1ல் மூதுரை அப்படிங்கிற தலைப்புக்கு கீழே வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து 7th old book term 1 இயல் 3ல் கல்விக்கு எல்லை இல்லை, அதில் ஔவையாரை பற்றி கொடுத்துருக்காங்க. அடுத்து 8th new புக்கில் இயல் 7ல் அறிவுசால் ஔவையார் அப்படிங்கிற தலைப்பில் வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து 12th new book, ஆக்சுவலாக இது வந்து 12th வரையும் தேவை கிடையாது, இருந்தாலும் ஔவையாரை பற்றி ஒரு சில சின்ன இன்ஃபர்மேஷன் அதில் கொடுத்துருக்காங்க. ஸோ அதையும் நம்ம படிச்சுக்குவோம். கண்டிப்பாக இதுலேயும் உதவும், யூனிட் 8லேயும் உங்களுக்கு இது கண்டிப்பாக உதவும். ஸோ அதனால் கண்டிப்பாக பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் முந்தைய ஆண்டு வினாக்களை முடிச்சிருவோம். இதோட சேர்த்து கூடுதலான வினாக்களையும் நீங்கள் படிச்சிட்டிங்க அப்படின்னா இந்த பாட்டு வந்து முழுசாக அடைஞ்சிடலாம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு பள்ளி புத்தகம் தான் கரெக்டாக படிச்சிடணும். கண்டிப்பாக ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் நீங்கள் பார்த்தே ஆகணும் மாணவர்களே. இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ தான் நீங்கள் இதெல்லாம் எப்படி படிச்சிருப்பீங்க இல்லையா, இதில் இதை பார்த்ததுக்கப்புறம் தான் இது படித்ததுக்கே ஒரு ஐடியா கிடைக்கும். ஓகே, நம்ம இப்படியெல்லாம் படிக்கணும் அப்படிங்கிறது. ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் நல்லா வந்து ரிவிஷன் பண்ணணும். ஓகேங்களா? சரி, ஓகே. இப்போ ஃபஸ்ட்டு நம்ம கொடுத்த டாபிக் என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா 6ஆம் வகுப்பு பழைய புத்தகம் டேர்ம் 2 இயல் 3ல் புறநானூறு. ஏன்னா இதோட ஆசிரியர் வந்து ஔவையார். ஸோ அதனால இந்த பகுதியை வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஓகே. நாடாகு ஒன்றோ காடாகு ஒன்றோ அவளாகு ஒன்றோ மிசையாக ஒன்றோ என்ற வரிகளின் ஆசிரியர் யார் அப்படின்னு பார்த்துட்டிங்க அப்படின்னா ஔவையார். ஓகேங்களா? நாடாகு ஒன்றோ காடாகு ஒன்றோ அவளாகு ஒன்றோ மிசையாக ஒன்றோ, இதோட ஆசிரியர் பார்த்துட்டிங்கன்னா ஔவையார். இதில் சொல்பொருள் ஒன்றோ அப்படிங்கிறது தொடரும் சொல். அடுத்தடுத்து தொடர்ந்துகிட்டே இருக்குல்லையா, ஒன்றோ ஒன்றோன்னு அப்படின்னா தொடரும் சொல் அப்படின்னு பொருள். அவள் அப்படின்னா பள்ளம் அப்படின்னு பொருள். மிசை அப்படின்னா மேடு அப்படின்னு பொருள். ஆடவர் அப்படின்னா ஆண்கள் அப்படின்னு பொருள். நல்லை அப்படின்னா நல்லதாக இருக்கிறாய் அப்படிங்கிறது பொருள். ஓகேங்களா? அப்போ இந்த பாட்டில் இந்த சொல் பொருள்லாம் ரொம்ப முக்கியம், பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து நூல் குறிப்புனா புறநானூறு பிரித்து எழுதுக. புறநானூறு எப்படி பிரித்து எழுதுவோம்? புறம் ப்ளஸ் 4 ப்ளஸ் 100, புறம் ப்ளஸ் 4 ப்ளஸ் 100. புறப்பொருள் பற்றிய 400 பாடல்களை கொண்டுள்ளது. ஓகேங்களா? தமிழ் இலக்கியத்தின் கருவூலமாக போற்றக்கூடிய நூல் தான் இந்த புறநானூறு. புறநானூறு 8 தொகை நூல்களுள் ஒன்று. சங்க நூல்கள் எனப்படுவை வந்து 10 பாட்டும் 8 தொகையும். சங்க இலக்கியம் எத்தனை ஆண்டுகள் பழமையானதுன்னு பார்த்தீங்கன்னா 2000 ஆண்டுகள் பழமையானது. தமிழர்களின் வரலாறு பண்பாடு ஆகியவற்றை அறிய உதவும் நூல் எதுன்னு பார்த்துட்டீங்க அப்படின்னா புறநானூறு.
ஔவையார் டேஸ் கால புலவர், ஔவையார் சங்ககால புலவர். ஔவையாரின் நண்பர் பேர் என்ன அப்படின்னா அதியமான். இது பலமுறை TNPSCல கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. ஔவையாரின் நண்பர் யாரு? அதியமான். ஆத்திச்சூடி பாடிய ஔவையும் சங்ககாலம் பாடிய ஔவையும் ஒன்றா அப்படின்னு கேட்டால் கிடையாது, ரெண்டு பேருமே வேற வேற. நம்ம பார்க்குறோம் இல்லையா, அறம் செய்ய விரும்பு இந்த ஔவையாரும் இப்போ இந்த ஒரு புறநானூறு பாடல் பார்த்தோம் இல்லையா, காடாக ஒன்று நாடாக ஒன்று அப்படிங்கிறது, இது ரெண்டுமே வந்து வேற வேற. ஓகேங்களா? சங்ககால பெண் புலவர்களில் அதிக பாடல் பாடியவர் யாருன்னு பார்த்துட்டீங்கன்னா ஔவையார் தான். சங்ககால பெண் புலவர்களில் வந்து அதிக பாடல் பாடியவர் வந்து ஔவையார் தான். அரிய நெல்லிக்கனியை வந்து அதிகமான வந்து பெற்றவர் யாருன்னு பார்த்துட்டீங்க அப்படின்னா ஔவையார் தான். இந்த கதையெல்லாம் உங்களுக்கு தெரியும் இல்லையா? ஸோ அது ஔவைக்கு தந்த நெல்லிக்கனின்னு கூட நம்ம படிச்சிருப்போம். ஓகேங்களா? அப்போ அரிய நெல்லிக்கனியை அதியமானிடமிருந்து பெற்றவர் யாருன்னு பார்த்துட்டீங்க அப்படின்னா ஔவையார். ஸோ இதுதான் வந்து உங்களுக்கு இந்த தலைப்பில் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த தலைப்பில் நீங்கள் எவ்வளோ படிச்சுக்கிட்டா போதும். இப்போ நாடாக ஒன்றோ காடாக ஒன்றோ இதோட ஆசிரியர் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஔவையார். அதுக்கப்புறம் சொல்பொருள் நல்லா பார்த்துக்கோங்க, நூல் குறிப்பு நல்லா பார்த்துக்கோங்க, அடுத்து ஆசிரியர் குறிப்பையும் பார்த்துக்கோங்க. அடுத்து ரெண்டாவது தலைப்பு ஆறாம் வகுப்பு புதிய புத்தகம் டேர்ம் 2 7 1 மூதுரை அப்படிங்கிற தலைப்புக்குள்ள கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? மன்னனும் மாசார கற்றோனும் சீர்தூக்கி மன்னனின் கற்றோன் சிறப்புடையான். ஓகேங்களா? இது எந்த நூலில் இடம்பெற்றிருக்குன்னு கேட்பாங்க, மூதுரை. ஓகேங்களா? எந்த நூல்னு கேட்டால் மூதுரை. ஆசிரியர்னு கேட்டாங்க அப்படின்னா ஔவையார். ஓகேங்களா? எந்த நூல்னு கேட்டாங்கன்னா மூதுரை, ஆசிரியர்னு கேட்டாங்கன்னா ஔவையார். மாசர அப்படின்னா இதோட பொருள் குற்றம் இல்லாமல், சீர்தூக்கின்னு அப்படின்னா ஒப்பிட்டு ஆராய்ந்தால், தேசம் அப்படின்னா நாடு, தேசம் என்னும் சொல்லின் பொருள் நாடு. அவ மூதுரையின் ஆசிரியர் யார் கேட்டீங்கன்னா ஔவையார். ஔவையார் எழுதிய வேறு நூல்கள் யாவை அப்படின்னா ஆத்திச்சூடி, கொன்றைவேந்தன், நல்வழி. ஆத்திச்சூடி, கொன்றைவேந்தன், நல்வழி. மூதுரை என்னும் சொல்லின் பொருள் வந்து மூத்தோர் கூறும் அறிவுரை. மூதுரை என்னும் சொல்லின் பொருள் என்ன சார்? மூத்தோர் கூறும் அறிவுரை. மூதுரையில் உள்ள பாடல்களின் எண்ணிக்கை 31 பாடல்கள். மூதுரையில் உள்ள பாடல்கள் 31 பாடல்கள். மாணவர்கள் புக் பேக் பார்த்துருவோம். மாணவர்கள் நூல்களை டேஸ் கற்க வேண்டும்னா மாசர கற்க வேண்டும். இடமெல்லாம் பிரித்து எழுதுக, இடம் கூட்டல் எல்லாம். மாசர பிரித்து எழுதுக, மாசு கூட்டல் அற. குற்றம் பிழை செல்லாதவர் சேர்த்து எழுதுக, குற்றம் இல்லாதவர். சிறப்புடையார் சேர்த்து எழுதுக, சிறப்புடையார். சிறப்பு பிளஸ் உடையார் சேர்த்து எழுதுக, சிறப்புடையார். ஸோ இவ்வளோ தான் வந்து உங்களுக்கு ரெண்டாவது தலைப்பு. ஏன்னா இதெல்லாம் லோவர் ஸ்டாண்டர்டில் இருக்கிறது தானே. இப்போ ஒரு 6th படிக்கிறவங்களுக்கு எவ்வளோ கொடுக்க முடியுமோ அவ்வளோதான் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதனால் இது எல்லாமே உங்களுக்கு ஈஸியாக தான் இருக்கும். ஓகேங்களா? ஓகே, அடுத்து நெக்ஸ்ட்டு ஏழாம் வகுப்பு பழைய புத்தகம் டேர்ம் 1 L3 கல்விக்கு எல்லை இல்லை. இதோட ஆசிரியரும் ஔவையார் தான். கற்றது கை மண்ணளவு கல்லாதது உலகளவு என்று உற்ற கலைமடந்தே ஓதுகிறார். மெத்த வெறும் பந்தயம் கூற வேண்டாம் புலவீர் எறும்புதன் கையால் என்சான் என்சான். ஓகேங்களா? என்ற வரிகளின் ஆசிரியர் யாருன்னு கேட்டீங்கன்னா ஔவையார். ஓகேங்களா? நமக்கு தெரியும் இல்லையா, கற்றது கை மண்ணளவு கல்லாதது உலகளவு அப்படிங்கிற அந்த வரியெல்லாம் பார்த்துருப்போம் இல்லையா. இதோட ஆசிரியர்னு பார்த்துட்டீங்கன்னா ஔவையார். ஓகேங்களா? கற்றது கை மண்ணளவு கல்லாதது உலகளவு என்று பாடியவர் வந்து ஔவையார். இந்த ஔவையாரின் சமகால புலவர்கள் யாரான்னு கேட்பாங்க, கம்பர், ஒட்டக்கூத்தர், புகழேந்தி புலவர். கம்பர், ஒட்டக்கூத்தர், புகழேந்தி புலவர். கம்பர்னா கம்பராமாயணம் பாடினவர். புகழேந்தி புலவர் என்ன பாடியிருப்பாரு?
நளவெண்பா இருக்கு இல்லையா, அந்த நளவெண்பா வந்து இவர் தான் பாடியிருப்பார். அதே மாதிரி ஒட்டக்கூத்தர் நிறைய நூல் பாடியிருப்பார். முக்கியமானது வந்து மூவர் உலா வந்து சொல்லலாம். இவங்கெல்லாம் வந்து இவருடைய சமகாலத்தவர். புலவர் பலர் பல்வேறு சூழ்நிலைகளுக்கு ஏற்ப அவ்வப்போது பாடிய பாடல்களின் தொகுப்பு தனிப்பாடல் திரட்டு. தனிப்பாடல் திரட்டை தொகுத்தவர் வந்து சந்திரசேகர கவிராச பண்டிதர். யாருடைய வேண்டுதலுக்கு இணங்க சந்திரசேகர கவிராச பண்டிதர் தனிப்பாடல் திரட்டை தொகுத்தார் அப்படின்னா ராமநாதபுர மன்னர் பொன்னுசாமி. இதெல்லாம் பள்ளி புத்தகத்தில் இருக்கு, ஸோ அதனால நோட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? அடுத்து சொல்பொருள் வினா. கை மண்ணளவு ஒரு சான் எனவும் பொருள் கொள்வர். மெத்த மிகுதியாக, பந்தயம் போட்டி, புலவீர் புலவர்களே, கலை மடந்தை கலைமகள். இப்போ 3 ஸ்டாண்டர்ட் முடிச்சிட்டோமா? அடுத்து நான்காவதாக 8ஆம் வகுப்பு புதிய புத்தகம் இயர் 7 அறிவுசொல் ஔவையார். இது வந்து ஒரு துணைப்பாடத்தில் கொடுத்துருக்கனால ஈஸியாக தான் இருக்கும். ஓகேங்களா? அதியமான் ஔவைக்கு எதனை வழங்கினார் அப்படின்னா நெல்லிக்கனி. எந்த மன்னனின் அன்பினால் ஔவையார் அரண்மனையிலேயே தங்கிவிட்டார் அப்படின்னா அதியமான். சிறியிலை நெல்லி தீங்கனி குறியாது ஆதல் நின்னகத்து அடக்கி சாதல் நீங்க எமக்கீந்தனையே என்ற வரிகளின் ஆசிரியர் வந்து ஔவையார். ஓகேங்களா? இது வந்து அதியமான பாட்டி ஔவையார் சொன்ன ஒரு வரி. இதுவே பீலி அணிந்து மாலை சூட்டி கண்திரள் நோன்கால் திருத்தி நெய் அணிந்து என்ற வரிகளின் ஆசிரியர் யாருன்னா ஔவையார். ஓகேங்களா? இது ரொம்ப ஈஸியான டாபிக் தான். ஸோ 3 ஸ்டாண்டர்ட் முடிச்சிட்டோம். அடுத்து நான்காவதாக 12ஆம் வகுப்பு புதிய புத்தகத்தில் இருக்குது. இதுவும் ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் பாடான் திணை அப்படின்னா என்ன அப்படின்னு பார்ப்போம். நம்ம அந்த இலக்கணம் வரும்போது தெளிவாக பார்ப்போம். இங்கே வந்து பாடான் திணையை மட்டும் நம்ம பார்ப்போம். ஓகேங்களா? அதாவது ஒரு பாடுவதற்குரிய உரிய ஆண்மகனின் ஒழுகலார், அவனுடைய புகழ், வலிமை, கொடை, அருள் இதெல்லாம் சொல்கிறோம் இல்லையா, அதான் பாடான் திணை. பாடுவதற்குரிய ஆண்மகனுடைய அந்த இயல்புகளை பற்றி சொல்லக்கூடியது. ஓகேங்களா? பாடான் திணை. பரிசு வேண்டி வாயிலில் நிற்பது எந்த துறை அப்படின்னா பரிசில் துறை. ஓகேங்களா? வாய் சொல்பொருள் வாயிலாயே, வாயிலோயே அப்படின்னா வாயில் காப்போனே, வள்ளியோர் வள்ளல்கள், வயங்குமொழி விளங்கும் சொற்கள், வித்தி விதைத்து, உள்ளியது நினைத்து, உரன் வலிமை, வருந்தலை வெறுமையான இடம், காவினம் கட்டிக்கொள்ளுதல், கலன் யாழ், கலப்பை கருவிகளை வைக்கும் பை, மழு அப்படின்னா கோடாரி. ஓகேங்களா? இது இலக்கண குறிப்பு பார்த்துக்கங்க, நம்ம பின்னாடி தெளிவாக வந்து இதெல்லாம் நடத்துவோம். வயங்கு மொழி, இது வந்து வயங்கிய மொழி, வயங்கு மொழி, வயங்குகின்ற மொழி, முக்காலத்திற்கு வரதுனால வினைத்தொகை. அடையா அப்படிங்கிறது ஈறுகட்ட பெயர், ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம். ஏன்னா இது அடையாத அப்படின்னு வந்திருக்கணும். இங்கே தா அப்படிங்கிற எழுத்து ஈறு கெட்டிருக்கிறதுனால இது வந்து ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம். அறிவும் புகழும் இம் வெளிப்படையாக இருந்தாவே எண்ணுமை. சிறார் இசைநிறை அளப்படை. ஓகேங்களா? ஓகே. அடுத்து ஔவையாருக்கு பரிசு யார் பரிசு தராமல் காலம் தாழ்த்தியவர்? அதியமான் நெடுமானஞ்சி. புறநானூரோட வேறு வேறு பார்த்துட்டீங்க அப்படின்னா புறம் புறப்பாட்டு, தமிழரின் போர் வீரம், நாகரிகம், பண்பாடு, நெறிப்பட்ட வாழ்க்கை முதலியவற்றை விளக்கமாக எடுத்துரைப்பது வந்து புறநானூறு. ஔவையார் யாரிடம் நட்பு பாராட்டி அவருக்காக தூது சென்றார் அப்படின்னா அதியமான்.
ஔவையார் பாடிய பாடல்கள் எதெல்லாம் கிடைச்சிருக்குன்னு பார்ப்போம். அகநானூறுல 4 பாடல் கிடைச்சிருக்கு, குறுந்தொகையில 15 பாடல்கள் கிடைச்சிருக்கு, புறநானூறுல 33 பாடல்களும், நற்றிணையில 7 பாடல்களும், மொத்தமாக 59 பாடல்கள் வந்து ஔவையார் பாடிய பாடல்கள் வந்து கிடைத்திருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து நோட் பண்ணிக்கோங்க. அதெல்லாம் எக்ஸாம்ல கேட்கலாம், தமிழில் கேட்கலாம், அப்படி இல்லைன்னா யூனிட் 8ல் கூட உங்களுக்கு கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால தெளிவாக வந்து பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? ஓகே. இப்போ அடுத்து வந்து முந்தைய ஆண்டு வினா பார்ப்போமா? அதியமானின் தூதராக ஔவை சென்றதை கூறும் நூல் எது அப்படின்னா புறநானூறு. இப்போ வந்து நிறைய நூல் இருக்கு இல்லையா? இப்போ ஔவையாருடைய நம்ம பார்த்துருப்போம், மூதுரை பார்த்துருப்போம், நல்வழி பார்த்துருப்போம், கொன்றைவேந்தன் பார்த்துருப்போம், புறநானூறு பார்த்துருப்போம். இதில் அதியமானின் தூதராக ஔவை சென்றதை கூறும் நூல் எதுன்னு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா புறநானூறு தான். அணுவை துளைத்து ஏழ்கடலை புகட்டி குறுகத்தரித்த குரல் என்று கூறியவர் யாருன்னா ஔவையார். திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடி என கூறியவர் ஔவையார். மீதுன் விரும்பல் மிக மிக முக்கியமான கொஸ்டின். ஓகேங்களா? ஔவையார். வயிறு புடைக்க உண்டால் நோய்க்கு இடமளிக்கும் என்று கருதி மீதின் உரும்பேல் என்று கூறியவர் வந்து ஔவையார். ஔவையாரின் மீதுள் விரும்பல் என்ற தொடருக்கு இணையான பழமொழியை தேர்ந்தெடுக்க அப்படின்னா அளவுக்கு மிஞ்சினால் அமுதமும் நஞ்சு. ஒரே கொஸ்டின் தான் ரிப்பீட் ஆகிட்டே இருந்திருக்கு. பசி வந்திட பத்தும் மறந்து போகும் என்ற வரிகளின் நூல் ஆசிரியர்னா ஔவையார். இது எதுல இருக்கு அப்படின்னா நல்வழியில இருக்கு. ஓகேங்களா? மன்னனுக்கு தன் தேசமில்லால் சிறப்பில்லை, கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு என்ற பாடலை இயற்றியவர் வந்து ஔவையார். இது வந்து மூதுரையில இருக்கு. ஔவையார் இயற்றிய நூல்கள் வந்து நல்வழி, மூதுரை. ஓகேங்களா? சங்கு சுற்றாலை வெண்மை தரும் என்ற மூதுரை பாடலடியில் பெறப்படும் கருத்து வந்து மேன்மக்கள் உயர்வு. நெல்லுக்கு இறைத்தீர் வாய்க்கால் வழியோடி புல்லுக்கு மாங்கிய பொசியுமாம் தொல்லுலகில் நல்லார் ஒருவர் உளரேல் அவர் பொருட்டு பொருட்டு உள்ளாருக்கும் பெய்யும் மழை என்ற இப்பாடல் வரி ஔவையார் சொல்வது என்ன அப்படின்னா நல்லாரால் எல்லாருக்கும் வந்து நலம் பற்றியது. அதாவது நம்ம நெல்லுக்கு தான் வந்து என்ன செய்யறோம் அப்படின்னா நீர் இறைக்கிறோம். ஓகேங்களா? ஆனால் இங்கே இருக்கக்கூடிய புல் கூட பயனடையுது இல்லையா? அது மாதிரி நல்லவங்க இருக்கிறதுனால தான் இங்கே மழை பெய்யுது, அதனால தீயவர்களும் பயனடைகிறாங்க அப்படின்னு ஔவையார் வந்து சொல்றாரு. ஓகேங்களா? நீலமணி மிடற்று ஒருவன் போல மன்னுக வெறுமனியே இவ்வாறு ஔவையாரால் பாடப்பெற்ற மன்னர் யார் அப்படின்னா அதியமான் நெடுமானஞ்சி. கற்றது கை மண்ணளவு என்று கூறியவர் வந்து ஔவையார். எறும்பும் தன் கையில் என்சான் ஔவையார். ஓகேங்களா? இனி பாடுனரும் இல்லை, பாடுனருக்கு ஒன்று ஈகுனரும் இல்லை என்று ஔவையார் யார் பாராட்டியதுன்னு பார்த்துட்டீங்க அப்படின்னா அதியமான் ஔவையை பற்றி பாராட்டியது. ஸோ இதெல்லாம் வந்து TNPSCல கேட்கப்பட்ட வினாக்கள். இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. கடைசியாக கூடுதல் வினாக்கள் ஔவையாரை பற்றி பார்த்துடலாம். ஔவையார் என்னும் சொல்லின் பொருள் என்ன அப்படின்னா வயதில் முதிர்ந்த பெண். இப்போ ஔவையார் ஔவையார்னு படிக்கிறோம் இல்லையா, அதோட பொருள் வந்து வயதில் முதிர்ந்த பெண். ஔவையார் இயற்றிய நூல்கள் என்னன்னு பார்த்துட்டீங்கன்னா ஆத்திச்சூடி, கொன்றைவேந்தன், மூதுரை. மூதுரைக்கு இன்னொரு பேர் வந்து வாக்குண்டாம், நல்வழி. நீதி நூல்களை பாடிய ஔவையார் எந்த காலத்தை சேர்ந்தவர்னு பார்த்துட்டீங்க அப்படின்னா சோழர் காலம். ஓகேங்களா? நீதி நூல்கள் அறநூல்கள்லாம் பாடினாங்க இல்லையா, புறநானூறு இதெல்லாம் பாடினாங்க இல்லையா, இவங்க வந்து சோழர் காலம். ஆத்திச்சூடி என்பது காப்பு செயல்களின் முதல் சொல் ஆகும். டேஸ் பாக்கள் கொண்டது. 109 ஒற்றை வரி பாக்களை கொண்டது.
ஓகேங்களா? ஆத்திச்சூடி எத்தனை பாக்கள் கொண்டது? 109 ஒற்றை வரி பாக்கள் கொண்டது. அகர நிரல் கொண்டு எழுதப்பட்ட முதல் இலக்கியம் மற்றும் நீதி நூல் எதுன்னு பார்த்துட்டீங்க அப்படின்னா ஆத்திச்சூடி. கொன்றை மலரை விரும்பி அணிந்த இறைவன் யாருன்னா சிவன். கொன்றைவேந்தன் எத்தனை ஒற்றை வரி பாக்களால் ஆனதுன்னா 91. மருந்தே ஆயினும் விருந்தோடு உண் என்ற வரி இடம்பெற்ற நூல் வந்து கொன்றைவேந்தன். இது வந்து நம்ம ஸ்கூல் புக்கில் படிப்போம், பட் இது எந்த நூலில் இருக்குன்னு பார்த்துட்டீங்கன்னா கொன்றைவேந்தன். மக்கள் நல்ல வழியில் நடப்பதற்கு உதவும் அறக்கருத்துக்களை கொண்ட நூல் வந்து நல்வழி. பசி வந்துட வத்தும் பறந்து போகும் என்ற நூலின் ஆசிரியர் வந்து நல்வழி. இதோட நூல் வந்து நல்வழி, ஆசிரியர் வந்து ஔவையார். ஓகேங்களா? ஸோ இவ்வளோ தான் வந்து உங்களுக்கு ஔவையார் தொடர்பான செய்திகள். ரொம்ப ரொம்ப ஈஸியான டாபிக் தான். நீங்கள் ஸ்கூல் புக் அப்படியே ஃபுல்லாக கவர் பண்ணிட்டீங்கன்னாவே உங்களுக்கு வந்து எளிமையாக இந்த டாபிக் வந்து முடிஞ்சிடும். ஓகேங்களா? ஸோ இவ்வளோ தான் வந்து உங்களுக்கு வந்து நம்ம சிலபஸில் எது முடிச்சிட்டோம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா ஔவையார் தொடர்பான பாடல்கள் வந்து ஃபுல்லாக வந்து முடிச்சாச்சு. ஏன்னா அவங்க அப் டு எஸ்எஸ்எல்சின்னு அவங்க கொடுத்துட்டாங்க, எஸ்எஸ்எல்சி. ஓகேங்களா? 10ஆம் வகுப்பு வரைக்கும் தெளிவாக கொடுத்துட்டாங்க. ஸோ அதனால் நம்ம 10ஆம் வகுப்பு முடிச்சிருக்கோம், கூடுதலாக 12ஆம் வகுப்பில் உள்ளதையும் நம்ம முடிச்சிட்டோம். ஓகேங்களா? ஸோ இதோட வந்து உங்களுக்கு இந்த பாட்டு வந்து முடிஞ்சிருச்சு. ஓகே, நன்றி மாணவர்களே.